அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, welcome to Ashiba's lifestyle. அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப ஹஸ்பண்ட் ரெண்டு நாள் இருந்துட்டு ஒர்க்குக்காக ஊருக்கு போயிட்டாங்க. அந்த அன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தனால நானும் என் தங்கச்சியும் கடத்தெருவுக்கு போனோம். கொஞ்சம் குட்டி குட்டி ஷாப்பிங்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. இது தாங்க எங்கள் ஊர் கடத்தெரு. இந்த தெருக்குள்ளே எல்லா விதமான கடைகளும் இருக்கும். மல்லிகை கடை, துணி கடை, இந்த மாதிரி நம்மளுக்கு பிளாஸ்டிக் கடை எல்லாமே இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலவன் ஸ்டோருக்கு தாங்க போனோம். இங்கே மல்லிகை ஜாமானும் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு கிளாஸ் ஐட்டம்ஸு, டாய்ஸு, ஹேண்ட்பேக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வச்சுருப்பாங்க. ஸ்டேஷ்னரி எல்லாமே இருக்கும். ஸோ நாங்கள் போய் ஃபஸ்ட் கீ ஃபஸ்ட்டு வந்து கீழே மளிகை ஜாமானில் என்ன வாங்கணுமோ அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போனோம். போயிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு மெயின் ரீசனாக என்ன வாங்க போனோம் பார்த்தீங்கன்னா கேக் ட்ரே தாங்க வாங்க போனோம். எனக்கு வந்து ரொம்ப நாளாக கேக் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடையில் கேக் ட்ரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. போகிற வழியில் இந்த வசந்த மஹால் கடை, இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோ கலர்லேயே எல்லா ட்ரெஸ்ஸுமே தொங்க விட்டுருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று அதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்புறம் நாங்கள் இன்னொரு கடைக்கு போனோம். அந்த கடையில் கேக் ட்ரே இருந்துச்சு. இரநூறுபா சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என்கிட்ட இருக்கிற குக்கர் குக்கருக்குள்ளே இது வந்து வைக்க முடியாது. ஏன்னா வந்து என்கிட்ட மைக்ரோ ஓவன் இல்லை. குக்கரில் தான் நான் வந்து கேக் செய்யலான்ட்டு டிசைட் பண்ணேன். ஆல்ரெடி நான் அம்மா வீட்டில் இருக்கிறப்ப செஞ்சுருக்கேன் குக்கரில். ஸோ நம்ம வீட்டில் போனப்போ இந்த குக்கர்லேயே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக நானும் என் தங்கச்சி போனோம். எங்கேயுமே அமையவே இல்லை. சரி ஆன்லைனில் ஆர்டர் போட் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் போனோம். போயிட்டு இந்த ஹிஜாப் குத்துற இந்த பின்ஸ் எல்லாம் வாங்கினோம். நான் வந்து இந்த பால் பின் தாங்க யூஸ் பண்ணுவேன். இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக ஹிஜாப் நல்லா நிற்கும். அது கூடவே இந்த குட்டி குட்டி ஹிஜாப் பின்னும் வாங்கிட்டே ஒரு அட்டை, ஒரு பால் பின் வந்து பத்து ரூபான்னு சொன்னாங்க. அப்படியே அந்த மெஹந்தி சாரி அந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு பின்னாடி சைடு வந்து இந்த ஷவர்மா கடை இருக்குது. இங்கே வந்து ஷவர்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு என் தங்கச்சிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கே போயிட்டு ஒரே ஒரு ஷவர்மா வாங்கினோம். ஒரு ஷவர்மா வாங்கிட்டு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷவர்மா வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் எதேதோ ஜூஸு, இளநீர் பாயாசம் எதேதோ வச்சுருந்தாங்க. எனக்கு மறந்து போச்சு. ஸோ அதில் வந்துட்டு இந்த பிஸ்தா பால் வந்து நாங்கள் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஊருக்கு திருப்பூருக்கு வந்தாச்சு. வரும்போது நாங்கள் லக்கேஜ் எதுவுமே எடுத்துகிட்டு வரலங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் ஊருக்கு போயிட்டு ஜெயமங்கலத்துக்கு போயிட்டு அங்கே எங்கள் அண்ணன் குழந்தைய பார்த்துட்டு வந்தனால சரி லக்கேஜை தூக்கி அலைய வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் லக்கேஜ் அம்மா வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இது ரெ ரெண்டு நாள் கழித்து தான் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. லக்கேஜில் வந்து அம்மாவும் அக்காவும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
லக்கேஜ் வந்தோடனே ஒரு ஆர்வ கோளாறுல எல்லாத்தையுமே எடுத்து வீடெல்லாம் பரப்பி வச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் வீடு ஃபுல்லாமே இந்த திங்ஸ் தான் இருக்குது.
துணியும் வந்துட்டு இருந்துச்சு. துணியை வந்து எடுத்து சேரில் தனியாக வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் நேரம் கழித்து மடிக்கணும். சரி, அதுக்கு முன்னாடி இந்த திங்ஸ் எல்லாம் வந்து வீடியோ எடுத்துட்டா நம்ம இதெல்லாமே அந் அங்கே அந்த அந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ஒவ்வொன்றா வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு வந்து ஃப்ளாஸ்க்கு தேவைப்பட்டுச்சு. ஃப்ளாஸ்க் வாங்கலான்னு முடிவு பண்ணியிருந்தப்ப தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம கல்யாணத்துக்கு வந்து ஃப்ளாஸ்க் கிஃப்ட் வந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு தான் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃப்ளாஸ்க் பார்த்துருப்பீங்க, அது டம்ளர் தான் மூடியாக வரும். அது கூட ரெண்டு டம்ளர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஃப்ளாஸ்க்கு வந்து நான் அம்மாட்ட சொல்லி இதை கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிஃப்ட்டு கவர் கூட அதிலே இருக்குது பாருங்கள். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு காளிமணி தான் இது வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல இது யூஸ் யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட்டுங்க. இதை தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபீவர்லாம் வந்துச்சுன்னா இதில் தான் நான் மோஸ்ட்லி தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு அடிக்கடி குடிச்சிக்கிறது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேண்டியாக இருக்கும். நல்ல சின்னதாக நல்லா நம்ம கையில் குட்டியாக ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுக்கலாம். நல்ல யூஸ்ஃபுல்லு. அதுக்கப்புறம் நான் கேக் செய்யணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கான தேவையான பொருள் நம்ம குக்கருக்குள்ளே இதை வச்சு அது மேலே அந்த கேக் ட்ரே வைக்கலாம்ல, அதுக்காக சொன்னப்போ எங்கள் அக்கா வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது கூடவே கேட்ச் கிளிப்ஸ் ஒரு ரெண்டு கேட்ச் கிளிப்பும் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அக்கானா நீங்கள் யாருன்னு நினைப்பீங்க. அக்கா வந்து எங்கள் அம்மாவோட அக்காவோடைய பொண்ணு, அதாவது எங்கள் பெரியம்மா பொண்ணு. ஸோ எங்கள் அக்கா தான் வந்துட்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வாட்சையும் நான் அது அம்மா வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். ஃபாஸ்ட்ராக் வாட்ச்சு, இது என் ஹஸ்பண்ட் வாட்ச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய வாட்சும் தான். அதாங்க எந்த ஒரு திங்ஸுமே எடுத்துகிட்டு வரலங்க. ஏன்னா வந்து நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்றனால லக்கேஜை தூக்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து நம்ம இங்கே திருப்பூர் வரணும் இல்லையா, அதனால சரி தூக்கிட்டு அலைய வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். ஊர்லேருந்து வரப்போ எந்த ஒரு லக்கேஜும் இல்லாமல் ஹாப்பியாக தான் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸ் வந்து அக்கா கொடுத்து விட்ருந்தாங்க. சரி அது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ரப்பர் பேண்ட்லாம் போட்டு சேஃபாக கொடுத்துருந்தாங்க. அது கூடவே எங்கள் அக்கா வந்து வீட்டில் வந்து ஹோம்மேடாக ஆயில் ரெடி பண்ணி தாங்க யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக அவங்களுக்கு ஒர்க் ஆகும். நல்லா இப்போ முடி அவங்களுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இந்த ஆயில் தான் எங்கள் அக்காவே ரெடி பண்ணது. ஸோ நீ யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கும் அதில் கொஞ்சம் ஊற்றி கொடுத்தாங்க. அது கூடவே வந்து கிசான் ஜாமும் ஒரு பாட்டில் இருந்துச்சு, அந்த பாட்டிலை கொடுத்து விட்ருந்தாங்க. இந்த பேக் வரப்போ தான் உங்களுக்கு அக்கா கொடுத்து விட்டது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, நான் ஊரில் இருக்கிறப்ப அக்கா இந்த திங்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாமே கொண்டாந்து எங்கள் வீ எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருந்தேன். அப்படியே அம்மா எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கி போட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. அப்புறம் அகார் அகார், இந்த குலோப் ஜாமுன் பவுடர், அப்புறம் மசால் ஜாமான்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் அக்கா கொடுத்து விட்ருந்தாங்க. வீட்லேயே ஹோம்மேடாக ரெடி பண்ணது. மோஸ்ட்லி எங்கள் அக்கா எல்லா ஐட்டம்ஸுமே வீட்டில் ஹோம்மேடாக தான் ரெடி பண்ணுவாங்க. அது கூடவே இந்த பிளேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த பிக் சைஸ் பிளேட்டும் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிளேட்டும். இந்த பிளேட் ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கோல்டன் கலரில் இருக்கிற பிளேட்டு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பிளேட் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ரஃபாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயில் நம்ம கட் பண்ணி வைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்குன்றதுக்காக அக்கா பிளேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அது கூடவே அக்கா ஹோம்மேடாக ரெடி பண்ணுவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ண காஷ்மீரி சில்லி பவுடர். இது சத்து மாவு. சத்து மாவு வந்து அக்கா ஹோம்மேடாகவே ரெடி பண்ணுவாங்க. அது கூடவே வந்துட்டு
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். இந்த மல்லித்தூளும் வந்துட்டு ஹோம்மேடாக தான் அக்கா ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்ல சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக நான் அக்கா கொடுத்த பொடி தான் எல்லாமே யூஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணுவேன். சக்தி மல்லிப்பொடி, சாரி சக்தி மிளகாய் பொடி, இந்த மாதிரி தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். இப்போ எல்லாமே வந்துட்டு அக்கா கொடுத்ததை யூஸ் பண்ணியிருக்கேன். நெய்யும் வந்து அக்கா வீட்டிலேயே ஹோம்மேடாக ரெடி பண்ணியிருந்தாங்க, அது கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ பனியார் சட்டி வந்து என்கிட்ட நான்ஸ்டிக்கில் தான் இருக்கிறனால கல்லில் வேணும் அப்படின்றதுக்காக அம்மாட்ட சொன்னேன். அம்மா வீட்டில் ஆல்ரெடி ஒரு பனியார் கல் இருந்துச்சு, அதனால இந்த ஒரு குட்டி பனியார் கல்லை நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடவே அம்மா வந்து ஆல்ரெடி கல்லில் தோசைக்கல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான்ஸ்டிக்லேயே கேட்டனால இந்த டைம் போனப்போ நான்ஸ்டிக்கில் ஒரு தோசைக்கல் வாங்கி வச்சுருந்தாங்க. அது கூடவே குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து என்கிட்ட எனக்கு வந்து சீர் கொடுத்தப்ப கொடுத்த பாத்திரம் எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கேட்டிருந்தேன் சாப்பாடு ஆக்கிறதுக்கெலாம். அதனால் அம்மா வந்து பார்த்து பார்த்து குட்டி குட்டியாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. குட்டியாக பிரியாணி வட்டகை, அப்புறம் குட்டியாக சாப்பாடு செய்கிற பாத்திரம், அப்புறம் குழம்பு வைக்கிற பாத்திரம்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட்டு கேட்டனால இது வாங்கி வச்சுருந்தாங்க. இது வாங்கி இது வாங்கி வைப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கே பார்க்க சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி இருக்கிறதே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அதுவே ஓகே தான். பட் ஓகே அம்மா வாங்கி வச்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லா கல்யாணம் ஆன பொண்ணுங்களுமே கையை வீசிக்கிட்டு தான் அம்மா வீட்டுக்கு போவோம். ஆனால் வரும்போது வந்து ஒரு மூட்டையவே தூக்கிட்டு வருவோன்றது உண்மை தான். அது கூடவே இந்த ஏலக்காய் வந்து அக்கா கொடுத்துருந்தாங்க. அது கூடவே அம்மா வந்து கொஞ்சம் எனக்கு இந்த சத்தான ஐட்டம்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. சியா சீட்ஸு, கருப்பு திராட்சை, அது கூடவே பூசணி விதை, அப்புறம் பாதாம் கொஞ்சம். பூசணி விதை வந்துட்டு நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது கூடவே பாதாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்பைசஸ் கடை இருக்குது, அங்கேயே இது எல்லாமே கிடைக்கும். அப்புறம் இந்த வெள்ளரி விதையும் அம்மா வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. அது கூடவே கருப்பு திராட்சை இன்னும் ஒரு பாக்கெட்டும் வந்து தனியாக வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா கருப்பு திராட்சை அது அடிக்கடி சாப்பிட சொல்லுவாங்க, நல்லா ரத்தம் ஊறுறதுக்காக. அது கூடவே செரி பழம் எனக்கு பிடிக்குன்றதுக்காக அம்மா செரி பழமும் தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து ஃப்ளாக்ஸ் சீடை வந்து தண்ணியில் போட்டு அந்த ஜெல்லை வந்து தலையில் அப்ளை பண்ணால் ஹேர் வந்து ஸ்மூத்னிங்காக இருக்கும்னு சொல்லி பார்த்துருப்பாங்க போல். அதனால இந்த ஃப்ளாக்ஸ் சீடை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு டப்பாவும் இதே மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதனால் ஒரு டப்பா எனக்கு என் தங்கச்சி கொடுத்துட்டாங்க, நீ you use பண்ணிட்டு. அது கூடவே ஈஸ்ட்டும் வந்து ஊருக்கு போனப்போ வாங்கியிருந்தோம். அப்புறம் பேக்கிங் பவுடரும் வாங்கியிருந்தோம். அம்மா அதையும் சேர்த்து போட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. அப்புறம் இதில் இருக்க துணி தாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் இந்த சிக்கன் பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அம்மாட்ட இதில் சொல்லியிருந்தேன் வாங்கி அமுச்சு விடுங்கன்ட்டு. அதனால் இதை ஒரு பாக்கெட்டே வாங்கி அமுச்சிருந்தாங்க.
அப்புறம் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அண்ணன் ஊருக்கு போனப்போ அண்ணன் வீட் பெரியம்மா வந்து கொஞ்சம் தேங்காயெலாம் கொடுத்து விட்டாங்க. அம்மா வந்து அது கூடவே சேர்த்து புளியும் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கடை புளி தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். புளி கேட்டனால அம்மா தனியாக எனக்காகவே புளி வாங்கி தட்டி கொடுத்து விட்ருந்தாங்க. அது கூடவே வந்துட்டு அக்கா கோதுமை மாவு கொடுத்துருந்தாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரிலங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது வந்துட்டு கரம் மசால் பொடி. பிரியாணி நம்ம கறி குழம்பு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அம்மா வந்து வீட்டில் அவங்க கையாலே அரைச்சி ஆற வச்சு ஒரு பேக் ஒரு பேப்பரில் போட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தாங்க திங்ஸு. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா அம்மா ஆட்டுக்கால் வாட்டி வெட்டி கொடுத்து விட்ருந்தாங்க சூப் வச்சுக்கிறதுக்காக. இதை ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு எடுத்து நான் சூப் வச்சுக்கிடுவேன். ஸோ இதெல்லாம் நாங்கள் நம்மளுக்கு அம்மா வீட்டில் இருந்தும் அக்கா வீட்டில் இருந்தும் வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.